ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நிறைய பேர் சிஸ்டர் சமையல் வீடியோ போடுங்க சமையல் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தீங்க. எனக்கு அவ்வளோ காலம் சமையல் வராது. எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து வீடியோவாக போடுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து நான் வந்து உளுந்தங்கஞ்சி செய்ய போகிறேன். அதை பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஃபஸ்ட்டு வந்து சுடுதண்ணி காய வச்சு அது மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நான் எப்படி பண்ண போகிறேன் அப்படின்னு இந்த vlogல ஃபுல்லாக போய் பார்ப்பீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன மீனா திடீர்னு உளுந்தங்கஞ்சி செய்கிற அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை, மாவாட்டினேன். மாவில் வந்து உளுந்து கொஞ்சம் ஒரு கை எச்சா போட்டிருந்தேன், உளுந்தங்கஞ்சி செய்யலாம் அப்படின்னு எச்சா போட்டிருந்தேன். அதனால தான் சரி இதை ஒரு வீடியோவாக எடுத்துடலாமே அப்படின்ட்டு. நான் ஃபர்ஸ்ட்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சுடுதண்ணி நல்லா கொதிக்க காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அந்த உளுந்து அரைச்சி வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து கொட்டி கிண்டிக்கிட்டே இருப்பேன். ஆனால் அது எப்படி தான் நான் கிண்டினாலுமே அடி பிடிச்சிருது. ரெண்டாவது உருண்டை உருண்டையாக கட்டி கட்டியாக விழுந்துரும். அதனால நான் அன்னைக்கு வந்து அந்த தண்ணியிலேயே நல்லா கரைச்சி அதுக்கப்புறம் நான் வந்து கொதிக்க காய வைக்க போறேன். நான் முதல்ல எல்லாம் சமையல் கற்றுக்கிட்ட புதுசுல எல்லாம் உளுந்தங்கஞ்சி செய்யணும் அப்படின்னா அப்படித்தான் பண்ணுவேன். எங்கள் மாமியார் அவங்களுமே அப்படித்தான் பண்ணுவாங்க. நல்லா சுடுதண்ணி கொதிக்க காய வச்சதுக்கு அப்புறமா அந்த உளுந்தை எடுத்து அப்படியே கொட்டி கிண்டிக்கிட்டே இருப்பாங்க. நானும் அப்படித்தான் பண்ணேன். ஆனால் அது கட்டி கட்டியா உருண்டை உருண்டையா விழுந்துருது. அதனால சரி இந்த தடவை எப்படி பண்ணலாம். உளுந்தங்கஞ்சியை பொறுத்த வரைக்குமே உளுந்தங்கஞ்சியில வந்து பால் மிக்ஸ் பண்ணுவாங்க. ஆஹ் பால் பச்சை பாலாவும் ஊற்றுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சில பேர் வந்து நல்லா பாலை காய வச்சு ஊற்றுவாங்க. சில பேர் வந்து இந்த தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் தேங்காவை திருகி அந்த தேங்காயை அரைச்சு தேங்காய் பாலாவும் நம்ம அவங்க வந்து சேர்ப்பாங்க. நாங்க அப்படி பண்ண மாட்டோம். தண்ணியாவே நம்ம வந்து கரைச்சிக்கலாம். ஏன்னா உளுந்தங்கஞ்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளவுதான் தண்ணியா ஊத்துனாலுமே அது வந்து கெட்டி கொடுக்கும், கெட்டியா வரும். அதனால நான் வந்து தண்ணியாவே நல்லா தண்ணியாவே குடிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு தண்ணியா குடிச்சாதான் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி நான் ஒரு உளுந்தங்கஞ்சி, இந்த பருத்தி பாலுன்னு சொல்லுவாங்களே, இதுக்கெல்லாம் நான் ஒரு அடிக்ட். பருத்தி பால்லாம் சந்தைக்கு போகும்போது குடிக்கணும்னு நினைப்பேன். முதல்ல எல்லாம் நான் கல்யாணம் முடிச்சுட்டு வந்த புதுசுல எல்லாம் பருத்தி பால்லாம் சந்தையில விற்பாங்க. ஆனா இப்பெல்லாம் சந்தையில விற்கிறது இல்ல. நம்ம கிட்ட இந்த கிண்டுறது இருக்கும் பாத்தீங்களா, இந்தா இது வந்து இருக்கு, ஆனா நான் இதுல வந்து கிண்டிக்க மாட்டேன். நம்ம தானே சாப்பிட போறோம், அதனால நம்ம கை தானே சுத்தமா தானே இருக்கு கையை அப்படின்ட்டு நான் கையிலேயே வந்து கிண்டிக்குவேன். கமெண்ட் பண்ணுவீங்க, என்ன மீனா கையெல்லாம் வச்சுக்கின்ற அப்படின்னு. அதனால ஒண்ணும் இல்லை, நம்ம தானே சாப்பிட போறோம், கை சுத்தமா தானே இருக்கு அப்படின்ட்டு. நான் அப்பனா தான் கையில நம்ம கிண்டினா தான் நம்மளுக்கு வந்து எங்கேயோ உருண்டையா கட்டி கட்டியா எதுவும் இருக்கா நம்மளுக்கு வந்து தெரியும். அதனால நான் வந்து கையை வச்சு நல்லா கிண்டிட்டு தண்ணி நல்லா ஊத்திருக்கேன். இவ்வளவு தண்ணி ஊத்திருக்கேனா, ஆனா அது கிண்டுனதுக்கு அப்புறம் பாருங்க எவ்வளவு கெட்டியா இருக்குன்னு. கெட்டியா இருந்தாலும் நான் லைட்டா தண்ணி ஊத்தி ஊத்தி கிண்டிக்கிட்டே தான் இருப்பேன். உங்க வீட்ல எல்லாம் நீங்க வந்து எப்படி உளுந்தங்கஞ்சி செய்வீங்க அப்படின்ட்டு எனக்கு வந்து சொல்லுங்க. வேற என்ன சமையல் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து பண்றேன்.
மானிஷா அப்படின்னு ஒரு பொண்ணு.
அக்கா நீங்க வந்து பாஸ்மதி அரிசியில வந்து பிரியாணி செய்யுங்கக்கா ப்ளீஸ்க்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா நம்ம வீட்டுல எதுனா முடிக்க பாஸ்மதி அரிசியில நான் வந்து பிரியாணி செஞ்சதே இல்லை, ஆஹ் சாப்பிட்டதும் இல்லை. பாஸ்மதி ரைஸ்ல நான் வந்து பிரியாணி சாப்பிட்டதும் இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்காக நான் வந்து பாஸ்மதி அரிசி வாங்கிட்டு வந்து அது எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியாது. நார்மல் அரிசியில தான் நான் வந்து இந்த வீட்டுக்கு சாப்பாடாக்குவோம் பார்த்தீங்களா, அந்த அரிசியில தான் நாங்கள் வந்து பிரியாணி போட்டுக்குவோம். ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்காக நான் வந்து அந்த அரிசி வாங்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணி அதை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், நீங்கள் வந்து பாருங்க. அது எப்படி சொல்றது அப்படின்னா, நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம வந்து நல்லா பண்ணலாம். நம்மளுக்கு தெரியாததை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குலாம் பண்ண தெரியாது. எனக்கு சமையல் வந்து ரொம்பலாம் வராது, சுமாராக ஏதோ சாப்பிட்ற அளவுக்கு வரும். நம்ம நான் செய்யறதை நானே சாப்பிட்ற அளவுக்கு எனக்கு வந்து வரும். ஏன்னா ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னால நம்ம கிச்சன் சைடே போனதில்லை. இப்போ புதுசாக திடீர்னு சமைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அவ்வளோக்கா வராது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ பழகியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன், நீங்களும் வந்து பாருங்க. அடுத்தடுத்து நம்ம சேனல்ல எந்த மாதிரிலாம் வீடியோ போடலாம் அப்படின்ட்டு சொல்லுங்க கண்டிப்பாக. இது கூட லைட்டா, ரொம்ப போடக்கூடாது, லைட்டா இந்தா இவ்வளோதான், லைட்டா மட்டும் போடுங்க. அதுலயுமே நான் கொஞ்சம் போட்டேன். உளுந்தங்கஞ்சி வேக வேக இது மாதிரி பொங்கிக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம அடுப்படி பக்கத்துலயே நிக்கிறோம். ரொம்பலாம் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷமே அதிகம் தான். அதுங்காட்டியும் நம்மளுக்கு வந்து உளுந்தங்கஞ்சி வந்து ரெடி ஆயிடும். ஆஹ் நம்மளோட என் கூட வேலை பார்த்த ஜெயாக்கா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் சரி, ஜெயாக்காவோட ரிலேட்டிவ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் சரி, ஆஹ் உங்ககிட்ட இருந்து நான் அந்த பழக்கத்தை வந்து கத்துக்கிட்டேன். என்ன அப்படின்னா, ஆஹ் நம்ம வந்து சமைக்கும் போது உப்பு போடுறோம்ல, இந்த உப்பு போட்ட உடனே நான் வந்து கையை உதறிடுவேன். அப்படி வந்து உதறக்கூடாதான். நம்ம கஷ்டம் வந்து எப்பயுமே நம்ம கூடயே தான் இருக்குமா. அதனால இது மாதிரி தண்ணியில நம்ம கையை வச்சுட்டோம் அப்படின்னா அந்த கஷ்டம் வந்து கரைஞ்சு போயிருமா. அந்த அக்கா வந்து சொல்லுவாங்க வீடியோல வந்து, ஏன் மீனா உப்பு எடுத்தோன்னே இப்படி கையை உதற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அக்கா அப்ப சொன்னதுல இருந்து இப்ப முடிக்க நான் வேலைக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மாசத்துக்கு மேல ஆகுது. அப்பையில இருந்து இப்ப முடிக்க நான் வந்து அந்த உப்பு எடுத்தோம் அப்படின்னா கையை வந்து தண்ணிக்குள்ள வச்சு நான் வந்து கரைச்சிருவேன். அப்படின்னாச்சும் நம்ம கஷ்டம் போகுதான்னு சொல்லி பார்த்தேன். ஆனா அப்புறம் வந்து போகலை. நல்லா வந்து உளுந்தங்கஞ்சி வேக வேக இது மாதிரி பொங்கி பொங்கி வரும். அதனால நம்ம அடுப்படி பக்கத்துலயே இருக்கணும். கம்மியா இருக்கனாலதான் அந்த சட்டியில வச்சேன். கம்மியா சும்மா ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான் நான் உளுந்து வந்து எடுத்தேன். அதனால இந்த சட்டியில வச்சு, இல்லைன்னா பெரிய சட்டியில தான் நான் வந்து வச்சிருப்பேன். மாதிரி பொங்கி வந்துகிட்டே இருந்துச்சுன்னா நம்ம உடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். ஏன்னா ரொம்ப பொங்கிரும். நம்ம எவ்வளவுதான் கிண்டினாலுமே பொங்கி வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி பொங்கி வர டயத்துல நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏலக்காய் நான் வந்து அப்பதான் போடுவேன். சிம்மில் வைக்கிறதுக்கே பாருங்க எவ்வளவு பொங்கி பொங்கும். ஏலக்காய் வந்து நான் ரொம்பலாம் போடலை, மூணே மூணு தான் போட்டிருக்கேன். இந்த மூணுக்கே அவ்வளோ வாசனையா இருக்கும். இது வந்து நம்ம மூணார் போயிருந்தப்ப வாங்கிட்டு வந்தது. தீந்துருச்சு ஏலக்காய். அதுக்கடுத்து நாட்டு சக்கரை வந்து போடலாம். இதுக்கு வந்து உளுந்தங்கஞ்சின்னு எடுத்துக்கிட்டாவே நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா கருப்பட்டி போட்டா நல்லா இருக்கும். நம்ம வந்து நாட்டு சக்கரை வந்து கம்மியா தான் இருக்கு. இது வந்து நம்மளுக்கு வந்து பத்தாது. தம்பிக்கு வந்து நான் டெய்லியுமே இந்த பொட்டுக்கலையும் நாட்டு சக்கரை கொஞ்சம் எடுத்து போட்டு கொடுப்பேன். அதை சாப்பிட்டு அந்த பொட்டுக்கலையை போட்டு உள்ள போட்டு வச்சிருக்கான். நான் அது கூட தெரியாம மூடி வச்சிருக்கேன். அதனால நம்ம இன்னைக்கு வந்து இதை வந்து போட வேண்டாம். மண்டை வெல்லமும் நம்மள்ட்ட இல்லை. அதனால நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, சீனி போடவே கூடாது. இதுக்கு சீனி போட்டால் அவ்வளோக்கா டேஸ்டாகவே இருக்காது. ஆனால் இன்னைக்கு நான் வந்து ஜீனி தான் போட போறேன். மண்டவெல்லம் இல்லை, கருப்பட்டி இல்லை. அதனால நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து இன்னைக்கு ஜீனி தான் போட போறேன்.
பவுடர் வேணுமா? ஒரு கிலோ காசு, ஒரு கிலோ பிரி வேணும். சும்மா வந்து பாருங்க.
இல்லைண்ணே இருக்குண்ணே. தேங்காய் வந்து நம்ம மரத்துல இருந்து விழுந்தது அப்படியே உரிக்காமையே இருந்துச்சு. அந்த தேங்காயை போய் உரிச்சிட்டு வந்தேன். அது வாட்டி வெள்ளைப்பூடு வண்டி வந்துருச்சு. அதனால பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஜீனி கொஞ்சம் தூக்கலா போட்டு தான் குடிப்பேன். உளுந்தங்கஞ்சில வந்து கொஞ்சம் இனிப்பு அதிகமா இருந்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால நான் அப்படித்தான் குடிப்பேன். நான் வந்து ஒரு தேங்காயில அரை மூடி மட்டும்தான் போடுறேன்.
பேனா எடுத்துக்கிட்டியா?
ஏன்னா அது கம்மியா தானே இருக்கு, அதனால அரை மூடி போட்டாவே போதும்.
அப்படியே வேர்த்து இந்த கண்ணு இங்கனக்குள்ள இருந்து மண்டையில இருந்து வேர்த்து வந்து இந்த கண்ணு இமையிலே நின்றுட்டே இருக்கு. அந்த வேர்வை துளி அது கண்ணுக்குள்ள பட்டுச்சுன்னா எரியுது துப்பு துப்புன்னு. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்களும் அண்ணாவும் இவ்வளோ ஒத்துமையா இருக்கீங்க, உங்களை பார்க்கும் போதே எங்களுக்கு பொறாமையா இருக்கு அப்படிலாம் சொல்றீங்க. தயவு செய்து நீங்க இந்த கமெண்ட் பண்ற அளவுக்கு நம்ம ஒத்தெல்லாம் கிடையாது. நாங்க அதிகமா சண்டை போட்டுக்குவோம் அப்படிலாம். அந்த அது மாதிரிலாம் தயவு செய்து கமெண்ட் பண்ணிடாதீங்க. எனக்கே சிரிப்பு வருது அந்த கமெண்ட்டை பார்த்தோன்னே, எனக்கே சிரிப்பு தாங்க முடியல. அப்படிலாம் கிடையாது, எல்லாத்து வீட்லயுமே சண்டை வரும். அதே மாதிரிதான் எங்க வீட்லயுமே சண்டை வரும். உளுந்தங்கஞ்சி நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து அதை சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ வந்து எப்படி இருக்குன்னு சொல்றேன். நாங்க உளுந்தங்கஞ்சிலாம் குடிக்கிறது வந்து எங்க அம்மா வந்து எங்களுக்கு டம்ளர்ல ஊத்தி கரண்டி போட்டு கொடுப்பாங்க. சூடு ஆறுற மட்டும் ஸ்பூன்ல சாப்பிடுவோம். சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நாங்க வந்து குடிச்சிருவோம். உளுந்தங்கஞ்சி வந்து சுட சுட நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்னேன்ல, அந்த சாப்பிட நம்ம உளுந்தங்கஞ்சி குடிக்கும் போது அந்த தேங்காய் வந்து நம்ம பல்லுல படுறப்ப சாப்பிட்றப்ப அது அவ்வளோ டேஸ்டா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாகை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.